உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. டாக்டர் அர்ச்சுனா இன்று மன்னாரில் அவருக்கு வந்து நீதிமன்ற வழக்குகள் இருக்கின்ற காரணத்தினால் அவர் மன்னாருக்கு சென்றாரா இல்லையா, இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் எதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இன்று கிடைக்கப்பெற்ற செய்தியின்படி கொழும்பு நீதிமன்றம் அவருக்கு பிடியாணை விடுத்திருந்தது. டாக்டர் அர்ச்சுனாவை யாழ்ப்பாண போலீசாரோ அல்லது வந்து யாரோ கைது செய்து நீதிமன்றத்தில் வந்து அவரை ஆஜர்படுத்தும்படி கேட்கப்பட்டிருந்தது. இந்த வேளையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிரான இந்த பிடியாணை வந்து இன்று மீள பெற்றிருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வாகன விபத்து ஒன்றில் வந்து ஒரு நபரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் வந்து நீதிமன்றத்தில் ஆயராகாத பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்ட இந்த பிடியாணையை மீளப்பெறுமாறு கொழும்பு நீதிமன்றம் இன்று 28ஆம் தேதி உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய சட்டத்தரணி ஊடாக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் வந்து முன்னிலையாகிய காரணத்தினால உடனடியாக இந்த உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா இன்று நீதிமன்றம் மன்னார் நீதிமன்றத்தில் வந்து அவருக்கு வழக்கு இருக்கிறது. அந்த வழக்குக்கு வந்து செல்வதாக நேற்று பகிர்ந்திருந்தார். அங்கே சென்றாரா செல்லவில்லையா அப்படி என்ற விஷயங்கள் இன்னும் தெரியவில்லை. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா யாழ்ப்பாணம் வரல அல்லது இந்த மக்களினால் மக்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு டாக்டர் அர்ச்சுனா வரவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை பேசு பொருளாக இருக்கிறது. உண்மையில வந்து உடனுக்குடனே டாக்டர் அர்ச்சுனா என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து திட்ட தெளிவாக தன்னுடைய முகநூல் கணக்கில் வந்து பகிர்ந்து கொண்டே இருக்கிறார். உடனடியாக ஏதாவது பிரச்சனையா, என்ன நடக்கிறது, என்னால் வர முடியுமா வர முடியாதா, இப்படியான பிரச்சனைகள் எல்லாமே ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய முகநூலில் பகிர்ந்திருந்தார். இது வந்து எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏற்கனவே அவர் வந்து பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகள் இருக்கிறது, அதை முடிச்சதுக்கு அப்புறமா வருவேன் அப்படி என்கின்ற பொழுது நீதிமன்றம் பிடியாணை விடுத்திருந்தது. அப்போ நீதிமன்றத்தினுடைய கட்டளையை மீறி உடனடியாக வர முடியாது, அப்போ நீதிமன்றத்தினுடைய பிரச்சனையை முடிச்சு தான் நான் அங்கே வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த வேளையில மக்கள் இதுக்காகத்தான் உங்களுக்கு வாக்களித்தார்களாம், மக்கள் வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் இதுவா அப்படி என்று சொல்லி எல்லாம் நிறைய பேர் எழுதுகிறார்கள். இல்லை, எழுதுபவர்கள் கூட டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வாக்களித்தார்களா அப்படி என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. சரி, டாக்டர் அர்ச்சுனாவை நீங்கள் வாக்களித்திருந்தால் அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா தன்னால் வர முடியவில்லை அப்படின்னு சொல்லி முகநூலில் போட்டிருக்கிறாரு, காரணங்கள் போட்டிருக்காரு. இதுக்கப்புறம் நீங்கள் இல்லை, நீங்கள் வாக்களிச்சிட்டோம், நாங்கள் வாக்களிச்சிட்டோம், உடனே நீங்கள் வரணும் அப்படி என்று சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் முடியாத விஷயம் ஒன்று. அவர் வந்து ஏற்கனவே தன்னுடைய முகநூலில் பகிர்ந்து கொண்டே இருக்கிறார். நான் வந்து வர முடியல, சட்ட சிக்கலாக இருக்கிறது, எனக்கு வந்து சட்ட சிக்கலை நான் முடிச்சுட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமாகவும் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக நாங்கள் இதுக்காகத்தான் வாக்களித்தோம், அவர் வந்து வரல, அவர் வந்து தன்னுடைய பாராளுமன்ற தேர்தலுக்காக மக்களை வந்து பயன்படுத்தி இருக்கிற இப்படியான ஒரு சிலர் வந்து கதைக்கின்ற விஷயம் அல்லது முகநூலில் பகிர்கின்ற விஷயங்கள், ஒரு சிலர் வந்து முகநூலில் தரக்குறைவான கருத்துக்களை பகிர்கின்ற விஷயங்களை கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய படையணி, அதாவது வந்து இந்த பாதுகாப்பு படையணி அப்படின்னு சொல்லலாம், பாதுகாப்பு சீருடையோடு வருகின்ற சகோதர சகோதரிகளிடம் வந்து தனக்கு உங்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் பெற்றுக்கொள்ளுமாறு அவர் நேற்று பகிர்ந்திருந்தார் அவருடைய முகநூலில். அது மட்டும் இல்லாமல் நடமாட மருத்துவ சேவை யாருக்கு அதிகமாக தேவைப்படுகிறது, உங்களுடைய கிராமங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அதுக்கான ஒழுங்குகளை நாங்கள் இங்கே செய்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த வேளையில நிறைய மக்கள் அதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அநாகரிகமான கருத்துக்களை எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில பார்க்கின்ற பொழுது அவற்றை வந்து இதுக்கு எப்படி பதில் சொல்வது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனாலும் நாங்கள் சில விஷயங்களை வந்து முகநூலில் பகிர்கின்ற பொழுது அது ஒரு அநாகரிகமான கருத்துக்களை நாங்கள் பகிர்கின்ற பொழுது நிச்சயமாக அது வந்து ஏற்றுக்கொள்ள வர முடியாத விஷயம் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்த விஷயம், என்னுடைய மருத்துவ சேவை வந்து சிறுவர்களுக்கானது, நீங்கள் பெரியவர்களை நீங்கள் மருத்துவ சிகிச்சைகள் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கான மருத்துவ சிகிச்சைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் பெரியவர்களுக்கான மருத்துவ சிகிச்சைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஏதாவது அவசரமாக இருப்பின் தொலைபேசி இலக்கங்களை தந்திருக்கிறார். 0775569924 முதலாவது தொலைபேசி இலக்கம். அதே போல 0772249924 இது இரண்டாவது தொலைபேசி இலக்கம். 0775456126 அப்படின்ற மூன்று இலக்கங்கள் தந்திருக்கிறாங்க. நீங்க வந்து தங்களோடு உடனடியாக அவசர தேவைகள் உள்ளவர்கள் தங்களோட தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எங்களோட அணியுடன் இணைந்து பயணிக்க போகிறீர்கள் அப்படின்னு சொன்னாலும் நீங்க பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அணியை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களுடைய அணியினுடைய டிஷர்ட் போட்டிருப்பாங்க, அதாவது அர்ச்சுனா அணியினுடைய டிஷர்ட் போட்டிருப்பாங்க. அந்த டிஷர்ட்டை நீங்கள் அவர்கள்தான் தன்னுடைய அணியினர். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பெயரை சொல்லி யாராவது தன்னுடைய பெயரை சொல்லி இல்லை தன்னுடைய குரல் பதிவை பயன்படுத்தி பணம் சேகரித்து அதனை கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா நேற்று சொல்லியிருந்தார். நீங்கள் வந்து இவற்றையெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்க. என்ன காரணம்னு சொன்னால், ஒருவர் வந்து நல்லது செய்வதற்கு அவர் அந்த இடத்துல இருக்க வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை. தலைவன் அப்படின்றது வந்து இருக்கிற தொண்டர்களை கொண்டு பணியாற்றி அந்த வேலைகளை செய்பவர் தான் தலைவராக இருப்பார். அதனால நீங்க வந்து அந்த டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவர் வந்து எங்கேயோ இருந்த ஒன்றாவது தனக்கு தன்னுடைய இளைஞர் பட்டாளம் அல்ல தனக்கு தன்னுடைய தொண்டர்களை கொண்டு அந்த வேலைகளை செய்வதற்கு அவர் தயாராகி கொண்டிருக்கின்றார். அதனால உங்களுக்கு தேவைகள் இருக்கின்றவர்கள் உடனடியாக அவரோட தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கங்களை தருகிறேன். 0772249924, அதே மாதிரி 0775456126, 0775569924. இந்த தொலைபேசி 3 தொலைபேசி இலக்கங்கள் தந்து இருக்கிறாரு. நான் இந்த தொலைபேசி இலக்கங்களையும் என்னுடைய வீடியோவில் இணைச்சு விடுறேன். நீங்கள் தேவையானவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு மருத்துவ தேவையோ, அதாவது வந்து அது மட்டும் இல்லாமல் அவசர தேவைகள் இருக்கின்றவர்கள் நீங்கள் உடனடியாக அவரை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அதற்கான ஒழுங்குகளை அவர்கள் செய்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, யார் யாருக்கு என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகள் எல்லாவற்றையும் உடனடியாக நிவர்த்தி செய்யுமாறு இலங்கை அரசு, அதாவது வந்து அனுரா திசநாயக்க அவர்கள் வந்து அமைச்சர்கள் எல்லாரையும் கூடி அதிகாரிகள் எல்லாரிடம் கூடி சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக இதற்கான நடவடிக்கைகளை எடுங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்குமாறு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல யார் யாருக்கு என்ன நிவாரண தேவைகள் இருக்கிறதோ அந்த நிவாரணங்களையும் உடனடியாக கொடுக்குமாறும் அந்த நிவாரண தேவைகளுக்கான ஒழுங்குகளை உடனடியாக செய்யுமாறும் அனுரா அரசாங்கம் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய ஜனாதிபதி. அதுபோல இலங்கையினுடைய பரீட்சை திணைக்களத்தின் அமைச்சரை கூப்பிட்டு அல்லது அவரை விசாரித்து இந்த பரீட்சையை வந்து எப்படி பிற்போடுவது, இது சம்பந்தமான விஷயங்களையும் வந்து ஆராய்ஞ்சிருப்பதாக, அதாவது உயர்தரம் ஏ லெவல் நடந்து கொண்டிருக்கிறது, அதனை வந்து எப்படி பிற்போடுவது சம்பந்தமான விஷயங்களும் வந்து ஆராய்ந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால வந்து 3 நாட்கள் பிற்போடப்பட்டிருப்பதாக சொல்லி இருக்கிறார். அதே போல 3 நாட்களுக்கு அப்புறமா தான் இதனுடைய பரீட்சை நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து முடிவெடுக்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல எங்களுடைய வடமராட்சி பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் கடல் கொந்தளிப்பு, அது மட்டுமல்லாமல் கடல்ல இருந்து பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அங்கே இருந்து எங்களுடைய கடற்துறை அமைச்சர் அவர்களுக்கு தொலைபேசி அழைப்பின் ஊடாக தொடர்பு கொண்ட உடனடியாகவே அரை மணி நேரத்துக்குள்ள வந்து கடல்துறை அமைச்சர் திரு சந்திரசேகரன் அவர்கள் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு சென்று மக்களுடைய பிரச்சனைகளை ஆராய்ந்திருப்பதாகவும் மக்களோடு சேர்ந்து என்னென்ன அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம், அதுக்கான தீர்வுகள் என்ன, இது பற்றி பேசி இருப்பதாகவும் அங்கிருக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. உண்மையில நல்ல ஒரு விஷயம். அதாவது வந்து எந்த ஒரு அமைச்சருமே வந்து தொலைபேசி அழைப்பு எடுத்ததுக்கு அப்புறமாக அரை மணி நேரத்துக்குள்ள அந்த இடத்துக்கு வருவது அப்படின்றது வந்து சரியான குறைவு இல்லை, குறைவு அப்படின்னு சொல்றதை விட இதுவரையும் அப்படி யாருமே செஞ்சதில்லை. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் வருவதாக இருந்தால் மேளதாளங்கள், அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகள் எல்லாமே செய்து கொண்டுதான் குறிப்பிட்ட இடத்துக்கு வருவார்கள். ஆனால் கடல்துறை அமைச்சரை பொறுத்தவரை தான் தன்னந்தனியாக வந்து குறிப்பிட்ட மக்களுடைய பிரச்சனைகளை விசாரித்திருப்பது மட்டுமில்லாமல் தொலைபேசி அழைப்பெடுத்து அரை மணி நேரத்துக்குள்ள வருவது அப்படின்றது வந்து உண்மையில ஒரு சிறந்த விஷயமா இருக்கிறது. பார்க்கலாம், அனுரா ஆட்சியில வந்து இது ஒரு பெரிய ஒரு மாற்றமாக எதிர்பார்க்கப்படுறதுன்னு சொன்னா எல்லா இடத்திலுமே வந்து அரசாங்க அமைச்சர்கள் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இறங்கி நின்று வேலை செய்கிறார்கள். அதனால நிச்சயமாக மாற்றம் ஒன்றை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல இன்னும் ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது டாக்டர் அர்ச்சுனா மட்டுமன்றி டாக்டர் ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து மருத்துவ சேவையை வந்து ஆரம்பிச்சிருக்கார். இன்றிலிருந்து நடமாடும் மருத்துவ சேவையை ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இது வந்து தற்பொழுது இருக்கின்ற சீரற்ற காலநிலை காரணமாக இந்த ஏற்பாடானது 28ஆம் தேதி இன்று ஆரம்பமாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இதற்கான உறுதியை வந்து யார் வழங்கியிருக்கான்னு சொன்னால் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா கலந்து உரையாடியதன் பின்னர் நாளை இன்று வந்து வடமராட்சி, தென்மராட்சி, வலிகாமம் மற்றும் யாழ்ப்பாண நகரம் போன்ற பிரதேசங்களில் நடமாடும் மருத்துவ சேவையினை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பாதிக்கப்பட்ட சகோதர சகோதரிகள், உறவுகள் உங்களுக்கான மருந்துகள் அல்லது வந்து சுகாதார சேவைகள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் நடமாடும் மருத்துவ சேவைக்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வைத்தியசாலை தான் செல்லணும் என்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.